one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது thabasvi yogam. அது என்ன தபஸ்வி? தவசி அப்படின்னு நம்ம சொல்கிற வார்த்தை தான் தபஸ்விங்கிற வார்த்தையிலேருந்து தான் நம்ம தவசி அப்படின்னு சொல்கிறோம். தவசிங்கிறது சன்னியாசிகளோட நிலையில் ஒரு மேம்பட்ட நிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த உலகத்தில் வந்து யார் யாரெல்லாம் தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழுறாங்களோ, தான் சொத்து சேர்க்கணும், தான் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், இதை எல்லாத்தையும் கடந்து இந்த உலகமே என்னுடைய உலகம், எனக்குன்னு தனிப்பட்ட குடும்பம் கிடையாது, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் கிடையாது, சொத்து சுகங்கள் கிடையாது, என்னை பொறுத்தவரை உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவு மட்டும் பொறுத்திக்குவேன், மானத்தை காப்பதற்கு ஒரு ஆடை மட்டும் உடுத்திக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வாழக்கூடியவர்கள், அதுவும் சமூக நலனுக்காக வாழக்கூடியவர்கள், ஒரு மக்கள் வந்து முன்னேற்றத்துக்கும் அவங்களுக்கு அமைதிக்காகவும் வாழக்கூடியவர்களுக்கு தவசி அப்படின்னு பேர். இந்த தவசி அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு சன்னியாசி வந்து கையில் தண்டத்தை பிடிச்சிட்டா அதுக்கப்புறம் அவங்களுக்கு உறவுகள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த உலகம்தான் உறவு, தனிப்பட்ட தாய் தந்தை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால தான் வந்து தபஸ்விங்க வாழ்க்கைங்கிறது எல்லாரும் வாழ முடியாது. இன்னும் கூட ஷார்ட்டாக சொல்லுவாங்க, விவேகானந்தரை பற்றி படிக்கும்போது விவேகானந்தர் ஒரு இடத்துல சொல்லுவார், அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சிந்தனை தான் வந்து எல்லா மனிதர்களுக்கும் இம்மிடியட் சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இல்லாத நிலையில தான் ஒருத்தன் வந்து முழுமையான சன்னியாசி ஆகிறான். வெறும் காவி உடுத்திக்கிறதாலேயோ இல்லை வந்து அந்த மாதிரி ஆன்மீக வேடங்கள் தரிச்சுக்கிறதுனாலையோ அவங்க வந்து சன்னியாசி கிடையாது. இதை தான் என்ன சொல்கிறாங்க, தபஸ்விங்கிறாங்க. இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் உருவாக்குனவர்கள் வந்து ரெண்டே ரெண்டு செக்ஷன் தான். ஒன்று வந்து புரட்சியாளர்களாக வருவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தபஸ்விகளாக வருவாங்க. சரி, இப்போ இந்த தபஸ்விக்கு ஜோதிட ரீதியாக என்னென்ன கிரகங்கள்லாம் சேர்க்கை பெற்று இல்லை என்னென்ன கிரகங்கள் தொடர்பு பெற்றிருந்தால் ஒரு மனிதன் வந்து தபஸ்வியாக வாழ்வான் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. அப்படி பார்க்கும்போது மூன்று கிரகங்களோட தொடர்புகள் வந்து அவனுக்கு வந்து தபஸ்வி வாழ்க்கையை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் தான் பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் இன்பங்களை தரக்கூடிய கிரகமாக சொல்லப்படுது. வீனஸ் இல்லையா? உலகத்தில் வந்து இப்போ நம்ம நாட்டுக்கு மட்டுமே இல்லை, இது கிரேக்க நாட்டிலேருந்து எல்லா நாடுகளுக்கும் பார்த்திங்கன்னா இதுக்கு பேரே வந்து காதல் கிரகம் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுருக்காங்க. எல்லா உயிரினங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று சேரும்போது ஒரு இன்பம் கிடைக்குது இல்லையா? இந்த இன்பத்தை சொல்லக்கூடிய கிரகம் தான் வந்து சுக்கிரன். ஸோ ஒரு மனிதனுக்கோ உயிரினத்துக்கோ மகிழ்ச்சி, அதாவது மாற்று பாலினத்தால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை சொல்லக்கூடியது இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சனி. சனி வந்து மந்தமான கிரகம், நீதிமான், ஒழுக்கத்துக்கு கட்டுப்படுபவர்கள். அவருக்கு வந்து அழகை விட தூய்மை முக்கியம், பெருமையை விட வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு முக்கியம். இப்படி எல்லாத்தையுமே அவரை பற்றி சொல்லிகிட்டே வருவாங்க இந்த பிளானட்ஸோட ஆதிக்கத்தை பற்றி சொல்லும்போது. அப்போ சனிங்கிறத எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சனி வந்து எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்த வந்து டீஆக்டிவேட் பண்ணுவார் அப்படின்னா அந்த இடத்தோட செயலை முடக்குவார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தது சனியோட பார்வைப்படக்கூடிய இடங்கள். சனியோட பார்வை எங்கெங்கே படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார், பத்தாம் இடத்தை பார்ப்பார். அந்த இடத்துல உள்ள கிரகங்களையும் அதோட செயல்பாடுகளையும் முடக்க செய்வார். அந்த பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆறாம் பாவம்னா கடன் இல்லையா, நோய் இல்லையா, எதிர்ப்பு இல்லையா. அப்போ அந்த ஆறாம் பாவத்துக்கு வந்து சனி இருந்தாலே என்ன பண்ணுவாங்க, ஒருத்தனுடைய எதிரி, நோய், கடன் இதெல்லாம் காலி பண்ணிவிடுவார். அப்போ ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது மிகப்பெரிய யோகமாக தான் நம்ம எடுக்கணும். அதுக்கடுத்தது சனியோட பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைத்தால் அங்கே என்ன பண்ணுவாங்களோ அங்கவும் அதே தான். அப்போ கடன் இல்லாமல் பண்ணுவார், நோய் இல்லாமல் பண்ணுவார், எதிர்ப்பு இல்லாமல் பண்ணுவார். எப்படி பார்த்தாலும் அந்த பார்வை வந்து அந்த ஸ்தானம் நெகட்டிவாக இருந்தால் நெகட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் ப்ளஸ், பாசிட்டிவாக இருக்கிற பட்சத்தில் அதோட வேகத்தை கட்டுப்படுத்துவார். அப்புறம் வந்து சில யோகங்களுக்கு சனி சேரும்போது வந்து சனி வந்து அதை தடுத்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக தடுக்க மாட்டார். ஒரு யோகத்தில் சனி சம்மந்தப்பட்டார்னா அதை என்ன பண்ணுவார், தாமதப்படுத்துவாரே தவிர தடைப்படுத்த மாட்டார். இது அடுத்த விஷயத்துக்கு சொல்லப்படுறது. மூன்றாவது வந்து பார்க்கும்போது கேது. இந்த கேது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த நான்கு இடங்களில் எந்த இடத்துல வந்து கேது இருந்தாலும் அது வந்து அந்த ஜாதகர் அவருக்குடைய வரம் அப்படின்னு நினைக்கலாம். அது எப்படி பார்த்தாலும் ஒரு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். அதனால் கேதுக்கு வந்து மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடங்கள் சிறந்த இடம். இந்த கேது மற்ற இடங்களில் இருந்தால் அந்த இடம், அந்த பாவம் இருக்கு இல்லையா, அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் வரும், நெருக்கடி வரும், பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் இந்த கேது வந்து ஒரு கிரகத்தோடு சேர்ந்தால் அந்த கிரகத்தோட தன்மை இருக்கு இல்லையா, அந்த கிரகத்தோட தன்மையை வந்து கட்டுப்படுத்திடும். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தடைப்படுத்தி விட்டுடும், இல்லாட்டி வேறு திசையில் திருப்பி விட்டுடும். அதனால தான் கேது வந்து ஒரு கிரகத்தோட சேரும்போது நம்ம யோசிக்கலாம். இப்போ சூரியனோட சேர்ந்ததுன்னா நம்ம கிரகண தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், சந்திரனோட சேர்ந்தாலும் கிரகண தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்தோட சேரும்போதும் சேரும்போதும் பார்த்திங்கன்னா அந்த கிரகத்தோட தன்மையை கட்டுப்படுத்துவதுடன் அதற்கு எதிரான திசையில் மாற்றி விட்டுடும். அப்போ புதனோட கேது சேரும்போது படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மந்தமாக இருப்பாங்க ஒரு பக்கம், புதனோட கேது சேரும்போது அவங்க வந்து ஜோசியத்தில் சொல்லக்கூடிய பலன்கள் தவறாக போகும், அவங்க பார்க்காம இருக்கிறது நல்லது, இப்படியெல்லாம் பல விஷயங்கள் சொல்லிகிட்டே வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த சுக்கிரன், சனி, கேது இது மூன்றும் ஒரு ஜாதகத்தில் ஒரே இடத்தில் இருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா thabasvi yogam அப்படிங்கிறாங்க. இந்த சுக்கிரனோடு கேது சேரும்போது என்னன்னா சுக்கிரனோட தன்மையை கெடுத்து விடும். அப்போ அவர்களுக்கு மற்றவர்களால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை முதல்ல முற்றுப்புள்ளி வச்சிடும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் விலங்குகள் உயிரினங்கள் கூட இருக்குல்ல, இது கூட பார்த்திங்கன்னா ஆண் பெண் சேர்க்கை இல்லைன்னா அது ஒரு விரக்தி நிலையை கொடுக்கும், மேட்டிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போ மனிதர்களுக்கும் அந்த தன்மை உண்டு இல்லையா. இதை வந்து கேது சேரும்போது அதை தடுத்து நிறுத்திடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனி. சனிங்கிறதே ஏற்கனவே டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக நம்ம வந்து தொடர்ந்து ஜோதிடத்தில் பார்த்துக்கிட்டே வரோம். இந்த சனியோட கேது சேரும்போது பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியான மனநிலையை கொடுத்துரும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, சனி கேது சேர்க்கை அப்படிங்கிறதே நம்ம என்ன சொல்கிறோம், விரக்தி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். கண்ணதாசனுடைய பாட்டில் சொல்லப்போனால் ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமராஜரை பற்றி ஒரு இடத்துல எழுதுவார். அந்த காலத்தில் இப்போல்லாம் ஓட வச்சுலாம் யாரும் பிச்சை எடுக்கிறது இல்லை. அப்போ ஓடுங்கிறது வந்து கடைசி நிலை.
அப்போ யாராவது உணவு கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் வாங்குறது கையில் திருவோடு இருக்கும்ல, அந்த திருவோடு கூட உடைக்கப்பட்டால் அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிலையில் வந்து அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறது தான் அந்த கேது சனி காம்பினேஷன். அப்போது இந்த கேது சனியோடு சேர்ந்தாலும் தொந்தரவு தான், சுக்கிரனோடு சேர்ந்தாலும் தொந்தரவு தான். இப்போ இது மூணும் ஒன்றா சேர்ந்தால் என்ன அப்படிங்கும்போது தான் இந்த இடத்துல அதை thabasvi yogam அப்படிங்கிறான். கேது சுக்கிரன் சனி சேர்க்கை மட்டுமல்ல, கேது சுக்கிரன் சனி திரிகோணத்தில், அதாவது ஒன்று ஐந்து ஒம்பது இந்த மாதிரி இடங்கள்ல மூன்றும் இருந்தால் கூட அதுவும் கிட்டத்தட்ட தபஸ்வி யோகம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தபஸ்வி யோகம் நல்ல நிலையில் இருந்தால், இந்த தபஸ்வி யோகம் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க தான் மிகப்பெரிய ஞானியராக இருப்பாங்க. பார்ப்பவர்களெல்லாம் அவர்கள்ட்ட வணங்கி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. சில பேர் இதை வேடமாக போட்டுட்ருக்காங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா வேறு சில கிரகங்களோட இது வந்து அதில் சங்கமமாயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லும்போது செவ்வாய் ராகு அல்லது செவ்வாய் கேது ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டிருந்தால் அவர்கள் வந்து பாபா வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம இடத்துல சொல்லுவோம். பாபா வழிபாடுங்கிறது என்ன? பாபாங்கிறது நம்ம இப்போ இஸ்லாமிக்கோட அந்த பெரியவர்கள், அந்த ஆன்மீகவாதிகளை பாபான்னு சொல்லுவோம். அதே போல் பார்த்திங்கன்னா சித்தர்களில் சில பேரை பாபான்னு சொல்லுவோம். அந்த பாபாங்கிற பெயர் உள்ள அந்த சித்தர்களை வழிபடும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் உண்டாகும். அதே போல் அந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்ந்திருக்கிற பல பேர் பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடை தான் மேற்கொண்டுகிட்டு வருவாங்க. அவர்களை போய் நம்ம வணங்கலாம். இதே வந்து செவ்வாய் ராகு அல்லது செவ்வாய் கேதுக்கு செவ்வாய்க்கு பகை கிரகமான புதன் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் ஆன்மீகவாதிங்கிற பெயர்லேருந்து ஏமாற்றிட்டு இருப்பாங்க, போலி சாமியார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒருத்தவங்க சாமியார் அப்படின்னு சொன்னாலே அவங்களோட ஜாதகத்தை வாங்கி ஒருத்தரை வெரிஃபை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் வந்திருக்கோம். இப்போ தபஸ்வி யோகத்துக்கு வரோம். இந்த தபஸ்வி யோகம் நீங்கள் வந்து சன்னியாசி ஆகிடுவீங்க அப்படின்னு சொன்னோம்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் வந்து மன உளைச்சல் வரும். அப்படி அதை சொல்லக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இல்லற சன்னியாசிகள்னு சில பேர் இருப்பாங்க, ஒரே குடும்பத்தில் தான் இருப்பாங்க. அதாவது தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாத அளவுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி குடும்பத்துக்கு தேவையான கடமையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அவங்க சாப்பிடுவாங்க, ஏதோ அந்த மிஷின் மாதிரி இயங்கிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய மனதும் எண்ணமும் பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தை தாண்டி வெளி நிலையில் சில பேருக்கு போயிட்டுருக்கோம். சன்னியாசினாலே அவங்க வந்து யாசகம் பண்ணி தான் சாப்பிடுவாங்க, ஏதோ ஒரு ரெண்டே ரெண்டு காவி துணி தான் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற நிலைமையில் பார்க்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கிறவர்களும் சன்னியாசி நிலையில் இருப்பாங்க, பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அவர்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்கல்ல. இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறது தான். ஆனால் இது எல்லாத்துக்குமே மூல காரணமாக விளங்குறது வந்து கேதுவை அடிப்படையாக வச்சு தான் இந்த தபசியை வச்சு சொல்லிட்டு போகிறோம். இதில் இன்னொரு முக்கியமாக ரொம்ப பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தால் அதை நம்ம முக்கியமாக பார்க்கணும். கேது சம்பந்தப்படாமல் சுக்கிரனும் சனியும் மட்டும் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டிருந்தால் இதை வந்து யோகமாக தான் பார்க்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா தபஸ்வி யோகமாக பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு செல்வத்தை தரக்கூடிய ஒரு யோகமாக பார்க்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தாலும் பார்வை இருந்தாலும் அவர்களை பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த அழகான ராட்சசிகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அன்பால் எடுத்தவர்களை பூ விலங்கு போட்டு கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க. ஆணுக்கு அந்த மாதிரி இருந்தாலும் அதே போல் மற்றவர்களை கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க. இவர்களுக்கு எந்த நிலையிலாவது கண்டிப்பாக பணம் வந்து சேர்ந்துடும். அதனால் இந்த கேது சுக்கிரன் சனி சேர்க்கை வரும்போது ரொம்ப கவனமாக கையாண்டு உண்மையிலே இது தபஸ்வி யோகம் தானா அப்படின்னு பார்க்கணும். தபஸ்வி யோகமாக்குறதுங்கிறது ரொம்ப நெருக்கடி. நம்ம எவ்வளோ பெரிய ஆன்மீக பெரியவர்களோட காலெல்லாம் விழுந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிப்போம், அவர்களை வந்து தூரத்துலேருந்தே கும்பிடுவோம், எல்லா மதத்துலேயும் சேர்த்து தான் சொல்கிறோம். அதே சமயத்தில் நம்ம வீட்டு புள்ள சாமியார் ஆகணும்னா நம்ம யாரும் அலோவ் பண்ண மாட்டோம்ல. அதெல்லாம் இதெல்லாம் யோசித்து தான் பார்க்கணும். நம்ம வீட்டு புள்ள மட்டும் நல்லா வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், தொழில் பண்ணணும், காரு பங்களான்னு வாழணும், பேரம்பத்தியோட வாழணும்னு ஆசைப்படுவோம். இந்த வாழ்க்கையை மனசளவுலையும் மனசாலையும் உடலாலையும் விட்டுட்டு போகிறாங்கல்ல, அவங்க தான் உண்மையான தவசி. ஸோ அதை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் கேது தான். அதனால தான் கேதுவை ஞானகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தபஸ்வி யோகம் யாருக்கு இருந்தாலும் அதை வந்து இந்த நிலைக்கு பயன்படுத்தினா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சமூகத்தோட வருங்கால தலைமுறைக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு போதனைகளாகவோ இல்லை வந்து மற்ற விஷயங்களாகவோ செஞ்சுட்டு போகும்போது அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நானும் தவசி தான், நானும் பக்தன் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு சம்பாதிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அப்போ அந்த ஜாதகத்தை வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இதெல்லாம் இருக்கான்னு பார்த்தோம். கண்டிப்பாக இது நல்ல யோகம் தான். ஆனால் இது எல்லாருக்கும் அமைவதில்லை. அதே போல் குடும்பத்தில் திருமணமாகி குழந்தைகள் நெருக்கடியெல்லாம் வந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி ஒரு யோகம் வந்தால் குடும்பத்தை விட்டும் போகக்கூடாதுல்ல. தனக்கு கொடுக்கப்பட்ட கடமையை மட்டும் செய்வதாலே அவனே வந்து மிகப்பெரிய தவசி தான். இது எல்லா மதங்களும் சொல்லுது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.